அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் 31ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி தேய்பிறை பிரதோஷம் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா சாதாரண பிரதோஷம் இல்லை, சனிக்கிழமையில் வரதுனால இதை நாம் சனி மகா பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அடுத்து இன்னைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. இன்னைக்கு சனிக்கிழமையாச்சா, இன்னைக்கு நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் இருக்குது. இந்த பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருக்கு உரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். எப்பவாவது ஒரு முறை தான் இப்படி சனிக்கிழமையே இந்த பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து வரும். அப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எத்தனை சிறப்பு இருக்குது அப்படின்னு பாருங்க. சனிக்கிழமை, பூச நட்சத்திரம், சனி மகா பிரதோஷம் எல்லாமே வந்து நமக்கு சேர்ந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சிவபெருமான் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கட்டாயம் செய்யுங்க. உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை தரித்திரங்களும் நீங்கி வாழ்க்கையில் ஒரு புதியதொரு மாற்றம் உருவாகும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ சிவபெருமான் கோவில் வந்து எங்கள் ஊரில் இல்லை, பக்கத்தில் எங்கேயுமே இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்லேயே மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள நேரம் பார்த்தீங்கன்னா பிரதோஷ காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தையாவது நீங்கள் உச்சரிச்சுட்டு இருந்தீங்கன்னாவே போதும், உங்களுடைய கோரிக்கைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆன்மீக ரீதியாக இந்த மாதிரி ஒரு சிறப்பு இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன், அதாவது பிரபஞ்ச விதிப்படி இன்னைக்கு நமக்கு 888 அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்கும். அது எப்படி இங்கே சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனிக்கிழமை, சனீஸ்வரருக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது 8. அடுத்து இது ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது 8வது மாதம். அடுத்து பார்த்தீங்கன்னா வருடம் 2024. இதில் வரக்கூடிய 2 + 2 4, 4 + 4 8. அப்போ இங்கே நமக்கு 888 அப்படிங்கிற ஒரு போர்ட்டலும் வந்து அமைஞ்சிருக்கு. சரி, ஏற்கனவே சனி பிரதோஷத்தன்னைக்கு எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும் என்பது குறித்தும், ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை குடித்தாலே போதும் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் என்பது குறித்தும் நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அதனுடைய லிங்கை வந்து நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கும். எப்போவாச்சும் ஒரு முறை தான் இவ்வளவு சிறப்புகளும் ஒன்று சேர்ந்து இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்கு. அதனால யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. இது வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு மந்திரத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை சொல்வதன் மூலமாக உங்களுடைய தலையெழுத்தே மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது பிரம்மன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இவ்வளவு நல்லது தான் நடக்கும், இதுக்கு மேலே வந்து நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று எழுதியிருப்பாங்க பாருங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என் தலையெழுத்து, இதெல்லாம் மாற்றவா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நொந்துக்குவாங்க.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பிரம்மன் எழுதிய விதியவே மாற்றக்கூடிய ஒரு மந்திரம் வந்து நான் சொல்லித்தரேன். அதை வந்துட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே போதும், உங்கள் வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு வந்து நீங்கள் சுலபமாக மூவ் ஆக முடியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வந்து சிவபெருமான் மந்திரங்க. அதனால் சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது இப்போ மாதவிடாய் சமயத்தில் இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்ல வேண்டாம். இதை வந்து தினந்தோறுமே சொன்னாலும் நல்லது தான். அதனால் நீங்கள் இந்த பீரியட்ஸ் டைமில் சொல்லாமல் மற்ற நாட்களில் இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கோங்க. அதே சமயத்தில் இன்றைக்கி வந்து அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போதும் இந்த மந்திரத்தை வந்து தயவு செஞ்சு உச்சரிக்க வேண்டாம். மற்ற சுத்தமாக இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் இதை சொல்லலாம். இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னைக்கு இதை கோவிலுக்கு போகும்போது அங்கேருந்து சொல்கிறது அப்படிங்கிறது நல்லது. இல்லைன்னா நான் முன்பே சொன்ன மாதிரி வீட்டில் அந்த பிரதோஷ வேலையில் தீபம் ஏற்றி வச்சு அந்த நேரத்தில் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து அதை இன்னொரு விதமாகவும் பயன்படுத்தலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்வதை காட்டிலும் வந்து எழுதலாம். ஒரு ரூல்டு சீட்டோ இல்லை அன்ரூல்டு சீட்டோ ஏதாவது ஒரு பேப்பரில் உங்களுடைய குறிப்பிட்ட கோரிக்கையை வந்து நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் முதல்ல வந்து அந்த கோரிக்கையை எழுதிட்டு அதுக்கு கீழே கூட நான் சொல்கிறேன் இந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறையோ 108 முறையோ எழுதி வைப்பது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். சரி, அது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி காட்டுறேன். உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. எல்லாருமே வந்துட்டு சொல்லி பலனடைங்க. சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா கூட அவங்க ஈஸியாக வந்து சொல்லிடுவாங்க. சரி, அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவசம்போ சிவசம்போ சிவசம்போ. இதுதான். இது ஒவ்வொரு முறை நீங்கள் உச்சரிக்கும் போதும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்திற்கான அந்த வெற்றியை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை வந்து நகரும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி அளவு கூட சந்தேகமே வேண்டாம். இது குறித்து ஒரு கதையே இருக்குது. அது இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலேயே வந்துட்டு நான் சொல்லி இருக்கிறேன். அந்த கதையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதனுடைய லிங்க் வேணால் நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோலேயே நம்ம சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்து போகும். ஏன்னா நான் உங்களுக்கு இதில் இன்னொரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை குறித்தும் சொல்ல போகிறேன். சரிங்களா? சரி, இப்போ சுத்தமாக இருக்கிறவங்க, பூஜை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்களாம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா என்னைக்கு வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமைதோ அந்த மாதிரி சமயத்தில் இதை சொல்லுங்கள். இன்னும் பெட்டரான பலன் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா தினந்தோறுமே நீங்கள் வந்து இந்த சிவசம்போங்கிறது சொல்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இதை வந்து சாதாரணமாக யாராலையும் சொல்ல முடியாதுங்க. அதாவது சொல்லணும்னு நினச்சா கூட சில தடைகள் வரும். ஆனால் சிவபெருமானுடைய பரிபூர்ண அருள் யாருக்கு இருக்கோ அவங்க எந்த தடையும் இல்லாமல் இந்த மந்திரத்தை உச்சரிக்க முடியும். சரி, அடுத்து பூஜைகள் இல்லாத வழிபாடுகள் இல்லாத முறை குறித்து சொல்கிறேன். ஏன்னா நம்முடைய சேனலை வந்துட்டு மற்ற மதத்தினரும் பார்க்குறாங்க, மேலும் மற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பூஜை இதெல்லாம் வந்து கொஞ்சம் சரிப்பட்டு வராது. ஆனால் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இது போல் ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளை மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா? அதனால் அவங்கெல்லாம் வந்து நான் இப்போ சொல்கிறேன் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேனா மட்டும்தான் தேவைப்படுது. அது வந்து பிளாக் கலர்லேயோ ப்ளூ கலர்லேயோ இருக்கிறது நல்லது. ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஏன்னா இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருக்கு உரிய ஒரு நிறம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சரி, இப்போ இந்த பேனாவை எடுத்துட்டு வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையினுடைய இந்த நடு விரல், அதாவது மிடில் ஃபிங்கர் இருக்குது இல்லையா, இந்த ஃபிங்கரில் வந்துட்டு நீங்கள் 888 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இதை வந்து நீங்கள் எதுக்காக எழுதுறீங்க இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக சனி பகவானுக்கு உரிய சனி விரல்ல அவருக்குரிய எண்ணெய் வந்துட்டு நீங்கள் எழுதியிருக்கிறீங்க. இந்த மாதிரி வந்து எழுதுங்க. அடுத்து சுக்கரமேட்டு பகுதியில், அதாவது கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் க்ரீன் கலர்லேயோ ரெட் கலர்லேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்தி இப்போ நான் சொல்கிற இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த சிம்பிள் வந்து நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிவில்லாத பண வரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள். அதாவது 8 போடுறோம் இல்லையா, அதை வந்து வெர்டிக்கலாக பார்த்தோம், அதாவது நேராக பார்த்தவங்க போது 8ஆக இருக்கும். இதுவே வந்து கிடைமட்டமாக, அதாவது படுக்க போட்டு பார்க்கவும் போது அது வந்து இன்ஃபினிட்டி சிம்பிளாக வந்து இருக்கும். முடிவில்லாத பண வரவை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னைக்கு வந்து இந்த 888ங்கிற போர்ட்டலும் இருக்கிறதுனால நாம் வந்து இந்த இடத்துல இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து பயன்படுத்துகிறோம். மேலும் இதை கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் பயன்படுத்துவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆவணி மாதத்தின் 15ஆம் தேதி இதில் வரக்கூடிய 1 + 5ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 6ன்னு கிடைக்குது. இந்த 6ங்கிற எண்ணு சுக்கிர பகவானுக்கு உரிய எண். அதனால தான் சுக்கரமேட்டில் பண வரவிற்குண்டான இந்த சிம்பிளை வந்து வரைகிறோம். அப்போ ஒரே நேரத்தில் நம்முடைய கஷ்டங்கள் நீங்கணும்னு சொல்லி நடுவிரலில் இந்த 888ஐயும் நம்ம எழுதுகிறோம். அதே சமயத்தில் பணவரவு அதிகரிக்கணும்னு சுக்கரமேட்டு பகுதியில் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளையும் வரைகிறோம். இப்போ யாருக்கு எது வசதிப்படுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. ரெண்டையுமே செஞ்சால் நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டையுமே செய்யறது இன்னும் அதிக அற்புதமான பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு அதிசேர்க்கை கொண்ட நாள் நமக்கு எப்பவாவது தான் அமையும். யாருமே வந்துட்டு தவற விடாதீங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.